வணக்க நண்பர்களே தினமும் ஒரு இளைஞன் அதிகால வேலையில் தினசரி பேப்பர் போடும்போது ஒரு வீட்டில் அதற்காக ஒரு போஸ்ட் பாக்ஸ் போல் ஒரு பெட்டி காம்பவுண்டு மேலே இருக்கும் பேப்பர் போடும் பையனும் தினமும் அதிலேயே பேப்பர் போட்டு கொண்டு வந்துருந்தான் திடீரென ஒரு நாள் அந்த பெட்டியை காணவில்லை காலிங் பெல்லை அழுத்தி பார்த்தபோது ஒரு வயோதிகர் எண்பது வயது மெதுவாக பெரியவர் வந்து கதவை திறந்தார் இளைஞனும் அவரிடம் வாசலில் இருந்த பாக்ஸ் எங்கே ஐயா என்று கேட்டான் பெரியவரோ தம்பி நான் தான் அந்த பெட்டியை நேற்று எடுத்து விட்டேன் நீ தினமும் என்னை அழைத்த பேப்பரை என் கையிலே கொடுத்து விடு என்றார் இளைஞனோ ஐயா அது உங்களுக்கும் நேரம் எடுத்துக்கொள்ளும் எனக்கும் நேரம் அதிகம் செலவாகும் காலையிலேயே பல இடங்களுக்கு சென்று பேப்பர் போடுவதால் அதில் எனக்கு நேரம் கூடுதலாக செலவாகும் ஆகவே நீங்கள் மறுபடியும் அந்த பெட்டியை இருந்த இடத்திலே வைத்தால் நன்றாக இருக்கும் அப்படின்னு சொன்னான் பெரியோரோ தம்பி பரவாயில்லை நீ என்னை அழைத்து கையில் பேப்பர் கொடுத்து விட்டு போ வேண்டுமென்றால் நான் கூடுதலாக ஐநூறு ரூபாய் ஒவ்வொரு மாதமும் அதிகம் தருகின்றேன் என்றார் இளைஞனுக்கு ஒன்றும் புரியவில்லை அவரிடமே காரணத்தை கேட்டான் அதற்கு பெரியவர் தம்பி சமீபத்தில் என்னுடைய மனைவி காலமாகி விட்டால் நான் தனியாகவே இருக்கின்றேன் எனது பிள்ளைகளெல்லாம் வெளிநாட்டில் இருக்கின்றார்கள் என் மனைவி நெடுநாட்களாக மரணப்படுகையில் நோயா நோயாளியாகவே இருந்து இறந்து போனாள் நான் பெற்று வளர்த்த பிள்ளைகளெல்லாம் அவள் நோயாக இருந்த கொஞ்சம் கொஞ்சமாக போனில் பேசுவதை நிறுத்திவிட்டார்கள் என் மனைவியின் மரணத்திற்கு கூட யாரும் வரவில்லை நான் கஷ்டப்பட்டு வளர்த்த பிள்ளைகளும் நான் பாரமாகி விட்டேன் நீயாவது தினமும் வந்து என்னை அழைத்து பேப்பர் தந்தால் நான் இன்னமும் உயிரோடு தான் இருக்கின்றேன் என்று அக்கம்பக்கம் உள்ளவர்களுக்கும் புரியும் யாரெல்லாம் எனது நெருங்கிய சொந்த உறவுகள் என நினைத்தேனோ அவர்கள் எல்லாருமே துக்கம் விசாரித்ததோடு கடமைக்கு என வந்து போனார்கள் ஆனால் யாரெல்லாம் வரக்கூடாது என நினைத்தேனோ அந்த அக்கம்பக்கத்தினர் என் மனைவியின் இறுதி சடங்கில் இறுதி அடக்கம் வரையில் எந்த பலனும் எதிர்பாராமல் இருந்து உதவினர் இப்போது நானும் வயோதிகன் என்பதால் பக்கத்து வீட்டில் உள்ளவர்கள் கூட என்னோடு பாசத்தோடு சிநேகம் வைத்து கொள்வதில்லை காரணம் பணம் அந்தஸ்து உயர்ந்த நிலையில் நான் இருந்தபொழுது வழியே வந்த அன்பாக உறவு கொண்டாடிய அந்த நல்ல உள்ளங்களை மதிக்க தெரியாமல் தடுத்த என்னால் எந்த விதமான நன்மையும் வராது என்றுதான் அவர்களும் என்னை தொடர்பு கொள்வதில்லை ஒருவேளை நீ பேப்பர் போட தினமும் என்னை அழைக்கும் நான் வரவில்லை என்றால் நான் அன்று இறந்து விட்டேன் என தீர்மானித்து விடு உடனே அக்கம்பக்கம் பக்கம் போலீஸை அழைத்து சொல்லிவிடு அப்புறம் தம்பி என்னுடைய பிள்ளைகளின் வாட்ஸ்அப் நம்பரும் தருகின்றேன் ஒருவேளை நான் இறக்கும் தயவுசெய்து என் பிள்ளைகளுக்கு வாட்ஸ்அப் ரெக்கார்டு மூலம் என் மரண செய்தியை சொல்லிவிடு என்றார் இதையெல்லாம் கேட்ட அந்த இளைஞனுக்கு கண்களிலிருந்து தாரத்தாரையாக கண்ணீர் வந்தது சொல்லி கொண்டிருந்த பெரியவருக்கு குரல் தழுதழுத்தது இன்றைய நவீன உலகில் தனித்தீவாக உள்ள வீடுகளிலும் ஒவ்வொரு அப்பார்ட்மெண்ட்டிலும் இந்த மாதிரி முதியோர்கள் இருக்கத்தான் செய்கின்றார்கள் சில முதியோர்கள் வாட்ஸ்அப்பில் தினமும் குட் மார்னிங் என்றும் வணக்கம் என்றும் அனுப்பும் இந்த பெருசுக்கு வேறு வேலையே இல்லை இது ஒரு தொல்லைதான் என்று நினைத்து பலரை நானே பிளாக் செய்துள்ளேன் பச்சை இலைகள் ஒன்றை மறந்துவிட வேண்டாம் நாமும் பழுத்த இலைகள் ஆகி மரத்தில் இருந்து ஒரு நாள் உதிர்ந்து விடுவோம் என்று இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ முடிஞ்சளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் அப்படியே நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல் பெல்சும்பையும் கிளிக் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்